வெங்கட் பிரபுனுடைய இயக்கத்துல நம்ம தளபதி விஜய் நடிக்கும் திரைப்படம் தான் காட். இந்த காட் திரைப்படத்திற்கு வந்து நம்ம யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறாரு. இந்த திரைப்படத்தின் மீதான எதிர்பார்ப்புகள் வந்து அதிக அளவில் இருக்காதும் நம்ம தளபதி ரசிகர்கள் அடுத்தடுத்து என்ன இந்த திரைப்படம் சம்பந்தமா என்ன அப்டேட் தரப்போறீங்க அப்படின்னு சொல்லி எப்போதுமே வந்து கேட்டுட்டே இருக்காங்க. சமூக வலைத்தளங்கள்ல பார்த்தா இந்த திரைப்படம் சம்பந்தமான கேள்விகளும் கூட அதிக அளவுல இருக்கு. ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்துல நடிகர் பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மீனாட்சி சௌத்ரி, நடிகை ஸ்னேகா என பல நட்சத்திரங்கள் இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. இதுவரைக்கும் 3 பாடல்கள் வெளியாகியுள்ள இந்த திரைப்படத்துல படத்தினுடைய ட்ரெய்லர் எப்போ வெளியாகும் அப்படின்ற ஒரு சின்ன தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் ஆகஸ்ட் மாதத்தின் 3வது வாரத்துல வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம படக்குழுவினர் ஒரு புதிய போஸ்டரை கூட வெளியிட்டிருக்காங்க. செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து திரைக்கு வர இருக்கு அப்படின்னு சொல்லி முன்னரே வந்து அறிவிச்சிருந்த நிலையில ஐமேக்ஸ் டெக்னாலஜி வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து பயன்படுத்தப்படுறதாகவும் அந்த படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. அடடா, இது என்னங்க புதுசா இருக்கே அப்படின்னு வந்து யோசிக்க வைக்குது. சரி, இப்போ நம்ம வந்து ஆகஸ்ட்ல இருக்கோம், அடுத்ததா செப்டம்பர் தானே, அதுக்குள்ள நம்ம வந்து இந்த படத்தை பார்த்துடலாம்.